பொதுவாக கிரகண நேரங்களில் கோவில்களை மூடிவிடுவார்கள். ஆனால் இதற்கான சரியான காரணம் பலருக்கும் தெரியாது. சிலர் என்ன சொல்கிறார்கள் என்றால், கிரகண நேரங்களில் தீய சக்திகளின் பலம் அதிகமாக இருக்கும், அதனால்தான் கோவில்களை எல்லாம் அடைத்து விடுகிறார்கள் என்று சொல்வார்கள். ஆனால் அது உண்மையல்ல. கிரகண காலங்களில் கோவில்கள் அடைப்பட்டிருக்குமே தவிர கோவில்களில் செய்யப்படும் பூஜைகள் மற்றும் வழிபாடுகள் நடந்து கொண்டேதான் இருக்கும். திருவண்ணாமலை போன்ற கோவில்களில் கிரகண காலங்களில் தீர்த்தவாரி நடக்கும். மேலும் விசேஷ பூஜைகளும் நடக்கும். இது போன்ற கிரகண காலங்களில் நடக்கும் பூஜையை உபராக பூஜை என்று சொல்வார்கள். அத்தகைய பூஜைகளும் மந்திர பிரயோகங்களும் உலகில் உள்ள அனைத்து ஆலயங்களிலும் நடைபெறும். இந்த நேரங்களில் விசேஷமான பூஜைகளை செய்வார்கள். அந்நேரம் மக்களை கோவிலுக்குள் அனுமதித்தால் இடையூறு ஏற்படும் என்பதால் தான் கோவில்களை கிரகண சமயங்களில் மூடிவிடுகிறார்கள். கிரகண காலத்தை புண்ணிய காலம் என்றும் சொல்கிறார்கள். இந்த நேரத்தில் செய்யப்படும் தான தர்மங்கள் பல மடங்கு புண்ணியத்தை தரும். தான தர்மம் செய்ய வேண்டிய பொருட்களை எல்லாம் இறைவன் முன் வைத்து வணங்கிவிட்டு கிரகணம் முடிந்த பின்பு அடுத்த நாள் தானம் செய்யலாம்.